Om Namah Shivaya. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் குரு பெயர்ச்சி பலன்கள் வரிசையில் பனிரெண்டு ராசிகளின் வரிசையில் கும்பராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம். கும்பராசிக்காரர்கள் ஏற்கனவே ஜென்மத்தில் சனி இருந்து ஏழரை சனியின் பிடியில் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். எனதான் ராசியாதிபதி சனி பகவானாக இருந்தாலும் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கிறார். தற்போது குரு பகவான் தங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடமான ரிஷபராசியில் பெயர்ச்சி அடைந்து அமர்ந்திருக்கிறார். சரி, கும்பராசிக்கு குருவினுடைய ஆதிபத்தியம் என்ன என்று பார்த்தோமானால், கும்பராசிக்கு இரண்டுக்கு அதிபதி குரு, பதினோராம் இடத்ததிபதி லாபஸ்தானாதிபதி குரு, இரண்டுக்கு அதிபதி தனஸ்தானாதிபதி குரு. அப்பேற்பட்டவர் நான்காம் இடம் என்பது சுபஸ்தானம், சுகஸ்தானம், அங்கு அமர்ந்திருக்கிறார். குரு பகவானை பொறுத்தவரையில் தங்களுக்கு சுப ஆதிபத்தியத்தை பெற்றிருக்கிறார் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. கும்பராசிக்காரர்களுக்கு மட்டும் இரண்டுக்குடையவனும் குருதான், பதினோராம் அதிபதி லாபஸ்தானாதிபதியும் குருதான், தன காரகனும் குருதான், தங்களுக்கு தனஸ்தானாதிபதியும் குருதான். அப்பேற்பட்ட குரு சுகஸ்தானம் சுபஸ்தானமான நான்காம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஜென்ம ராசியில் சனி பகவான் அமர்ந்து ஏழரை சனி காலகட்டத்தை தாங்கள் கடந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் இந்த குரு பெயர்ச்சியானது மிக மிக அதிகமாக உதவி செய்கிறது என்று சொல்லலாம். எவ்வாறு, எப்படி? ஜென்மராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் தங்களுடைய செயல்பாடுகளை தங்களுடைய செயல்பாடுகளின் வேகத்தை குறைப்பார், மந்தம் செய்வார், மந்த புத்தியை கொடுப்பார், சோம்பலை கொடுப்பார், காரிய சித்தியை கொடுக்க மாட்டார், தாமதப்படுத்துவார். இவற்றையெல்லாம் செய்யக்கூடியவர் சனி பகவான். அவர் பழமொழி சொல்லுவாங்க, சனி இருக்குமிடம் பால்.
அதுபோல் பார்க்குமிடத்தை விட சனி பகவான் இருக்குமிடம் பால் செய்து விடுவார். ஆனால் குரு பார்க்குமிடத்தை புனிதம் செய்து விடுவார். இருக்கும் இடத்தில் நன்மை அவ்வளவாக இருக்காது. இதுதான் வித்தியாசம். ஆனால் இருக்கும் இடத்தை பால் செய்து விட மாட்டார். பரவாயில்லை என்று சொல்லிக்கொள்ளலாம். பெருமளவு பலம் பலன் கொடுக்கவில்லை என்றால் கூட குரு பகவான் ஒரு ஜென்ம ராசியில் வந்தால் பரவாயில்லை என்று சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் சனி பகவான் ஒரு ஜென்ம ராசிக்கு வந்தாரே ஆனால் அந்த ஜாதகரை படாத பாடுபடுத்தி விடுவார். அதுதான் ஜென்ம சனி என்று சொல்வது. அந்த ஜென்ம சனியில் சிக்கிக்கொண்டிருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்றே நான் சொல்வேன். குரு பகவானுடைய பார்வை கும்பராசிக்கு, குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக கன்னிராசியை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்கிறார். ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியை பார்க்கிறார். இந்த ஸ்தானங்கள் அனைத்தும் கும்பராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னிரெண்டாம் இடம். பத்தாம் ராசியை குரு பார்க்கிறார் அல்லவா, அது எவ்வளவு பெரிய வரப்பிரசாதம் தெரியுங்களா? பத்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் தனம் பெருகும், தொழில் வளம் பெருகும், வருமானம் கூடும் சென்ற வருடத்தை விட. அப்படி தான் சொல்லணும் உங்களுக்கு. ஏனெனில் இன்னும் ஒரு ஒன்னேகால் வருடம் இருக்கிறது ஜென்ம ராசியிலிருந்து சனி பகவான் விலகுவதற்கு. ஆனால் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் ஒரு வருடத்திற்கு உண்டு கும்பராசிக்காரர்களுக்கு. எனவே இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். தூங்கி கொண்டிருப்பவர்களை தட்டி எழுப்புவது போல, மெதுவாக ஓடிக்கொண்டிருப்பவர்களை வேகமாக ஓடச் செய்வது போல, பேட்டரி சார்ஜ் இழந்து டம்மியாக இருக்கக்கூடிய ஒரு பொருளை சார்ஜ் செய்து அதை எரிய வைப்பது போல, இவ்வாறாக குரு பகவான் பல விதத்திலும் தங்களுக்கு உதவி செய்து வருகிறார், உதவி புரிந்து வருகிறார். இவற்றை தாங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்றால் சற்று நடப்பது கடினம்தான், இருந்தாலும் புரிந்து கொள்ளுங்கள். ஜென்மராசியில் சனி பகவான் இருப்பதால் தங்களுக்கு அவ்வளவு எளிதில் புரிய வைக்க மாட்டார். இருந்தாலும் எங்களை போன்றவர்கள், ஜோதிடம் பார்ப்பவர்கள், ஜாதகர்கள் தங்களுக்கு எடுத்து சொல்வதால் புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள். சரி, என்ன சார் செய்யணும், என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முயற்சியை அதிகப்படுத்துங்கள், முயற்சியை தீவிரப்படுத்துங்கள், கடினமாக உழைக்க முயற்சி செய்யுங்கள், வாய்ப்புகளை தேடுங்கள், தானாக வராது. வாய்ப்புகள் தேடினீர்களானால் கிடைத்துவிடும். இப்பொழுது படித்துவிட்டு ஒரு வேலை இல்லாதவர் இருக்கிறார் என்றால் இந்த தருணத்தில் சற்று சிரத்தை எடுத்து கடுமையாக முயற்சி செய்து உழைத்தீர்களானால் தங்களுக்கு அருமையான பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம் உறுதியாக உண்டு இந்த ஒரு வருடத்திற்கு குரு பகவானால். அவ்வாறு தான் சொல்ல வேண்டும் கும்பராசிக்காரர்களுக்கு. எழுந்தவுடன் தாங்கள் வெளியில் செல்வதற்கு முன்னால் தங்கள் எங் எங்கிருந்தாலும் சரி, தங்கள் வீட்டருகில் இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை சென்று ஒரு தரிசனம் செய்துவிட்டு பிறகு உங்கள் வேலையை தொடங்குங்கள், நல்லதே நடக்கும். இதை முடிந்தவரை தினசரி தொடர்ந்து செய்து வாருங்கள். இந்த ஒரு வருடம் வரை தங்களுக்கு நல்லதே நடக்கும். நான் தற்போது கூறியது பொது பலன். ஆனால் கும்பராசிக்கு கும்பராசிக்காரர்கள் கும்பராசியில் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் நான்கு பாதங்கள், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள், ஆக மொத்தம் ஒன்பது பாதங்கள். இதை தனித்தனியாக பிரித்து அந்தந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்களை நான் சொல்லவிருக்கிறேன். முதலில் அவிட்ட நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்களில் பிறந்த கும்பராசிக்காரர்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் இந்த ஒரு வருடத்தில்? செவ்வாயினுடைய ஆதிபத்தியம் பெற்ற அவிட்ட நட்சத்திரம் செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்ததிபதி மேஷத்திற்கும் கும்பராசிக்கு பத்தாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய விருச்சிகத்திற்கும் ஆதிபத்தியம் கொண்டவர் செவ்வாய். அப்பேற்பட்ட செவ்வாயை அதிபதியாக கொண்ட அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பாக வருமானம் சென்ற வருடத்தை விட இந்த ஒரு வருடத்திற்கு வருமானம் கூடும். வருமானம் நன்றாகவே இருக்கும். சென்ற வருடத்தில் தாங்கள் உழைப்பதற்கு தயாராக இருந்தால் கூட வருமானம் கொடுப்பதற்கு ஆள் இல்லாமல் இருந்தது. ஆனால் இந்த ஒரு வருடத்திற்கு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் வரை உழைப்பதற்கு இடத்தை தேருங்கள், உழைப்ப உழைப்பதற்கு தயாராகி கொள்ளுங்கள். கண்டிப்பாக தங்களுக்கு தொழில் மேன்மை பெறும், வாழ்க்கை வசதியாகும், வருமானம் கூடும்.
எந்தெந்த துறையில் என்று பார்த்தோமானால், ஏற்கனவே கூறிவிட்டேன், குரு பகவான் தங்களுக்கு அனுகிரகம் செய்து கொண்டிருக்கிறார். செவ்வாய், பூமிக்காரனான செவ்வாய் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு நட்சத்திராதிபதியாக வருவதால் முக்கியமாக பூமி சம்பந்தமான ரியல் எஸ்டேட் துறை, marketing, builders, apartment sellers, farm house sellers, real estate செய்து லேண்ட், ஃப்ளாட்ஸு, பிளாட்ஸு விற்பனையாளர்கள், இது போன்ற துறையில் உள்ளவர்கள் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த கும்பராசிக்காரர்களுக்கு அதிக லாபத்தை கொடுக்கும். இரண்டாவதாக பியூர் கெமிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய கெமிக்கல்ஸ் துறை, ஃபார்மட்டிக்கல்ஸ் மெடிக்கல் துறை, மருத்துவத்துறை, மருந்து வகைராக்களை மொத்தமாக விற்பனை செய்யக்கூடியவர்கள், ஹாஸ்பிட்டாலிட்டி, ஹாஸ்பிட்டாலிட்டியில் உங்களுக்கு இந்த டாய்லெட் ஐட்டம்ஸ்லாம் மொத்தமாக விற்பனை செய்து கொண்டிருப்பவர்கள், அதை தவிர உற்பத்தியாளர்கள், கெமிக்கல்ஸ் உற்பத்தியாளர்கள், பெட்ரோல் பங்க் ஓனர்கள், கேஸ் விற்பனையாளர்கள், கேஸ் ஏஜென்சி உள்ளவர்கள், பெட்ரோ கெமிக்கல்ஸ் துறையில் மொத்த விற்பனையாளர்கள், இது போன்ற துறையில் உள்ளவர்கள் அதீதமான லாபத்தை பெறுவார்கள் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். மூன்றாவதாக வெளிநாட்டிற்கோ அல்லது உள்ளூரில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒப்பந்ததாரர்களாக இருப்பார்கள். சிவில் கான்ட்ராக்ட் எடுத்து, ரோடு கான்ட்ராக்ட், சிவில் கான்ட்ராக்ட் எடுத்து மிகப்பெரிய ஒப்பந்ததாரர்களாக இருந்து செயல்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அதீதமான லாபம் கிடைக்கும். இது அவிட்ட நட்சத்திரம் கும்பராசிக்காரர்களுக்கு. சரி, இரண்டாவது சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரத்தில் பிறந்து கும்பராசிக்காரர்களாக இருப்பவர்களுக்கு எந்த துறை சரியாக வேலை செய்யும்? சரி, சதய நட்சத்திரம் என்பது ராகு பகவானின் சாரம் பெற்ற நட்சத்திரம். தற்போது கோச்சார ரீதியாக தற்காலிக கிரகநிலைகள் ரீதியாக பார்க்கும்பொழுது கும்பத்திற்கு அடுத்த இடம் மீனம். கும்பத்திற்கு இரண்டாம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கிறார். அப்பேற்பட்ட ராகுவை நட்சத்திராதிபதியாக கொண்டவர் சதய நட்சத்திரக்காரர்கள்.
இரண்டாம் இடத்தில் ராகு இருந்தால் என்ன? வருமானம் வருமா? வருமானம் பெருகுமா அல்லது வருமானம் குறையுமா என்று கேட்டீர்களானால் குருவை பார்க்க வேண்டும். குரு சுப ஆதிபத்தியமானால் நான்காம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இரண்டாம் இடத்ததிபதி தனஸ்தானாதிபதி தனகாரகன் உடைய குரு பகவான் வீட்டில் ராகு அமர்ந்திருக்கிறார். எனவே கண்டிப்பாக சதய நட்சத்திரம் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கும் அதீதமான லாபம் உண்டு, அதிகமான பயன்கள் உண்டு, உறுதியாக உத்தியோக முன்னேற்றம் உண்டு. தொழில் இருந்தார்களானால் தொழில் விருத்தி உண்டு, தொழில் அபிவிருத்தி உண்டு, தொழில் லாபங்கள் கிடைக்கும், தொழில் மூலமாக வருமானம் கிடைக்கும், தொழில் மூலமாக தங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். சரி, எந்தெந்த விதமான தொழில்கள் என்று பார்க்க பார்க்க வேண்டும் இல்லையா? லாகிரி வஸ்துக்கள் என்று சொல்லக்கூடிய சிகரெட்ஸ், புகையிலை சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள் ராகுவோட சம்பந்தம் பெறுவார்கள். தவறாக நினைக்க வேண்டாம். ஒயின் ஷாப் ஒயின் ஷாப் போன்ற டாஸ்மாக் கடை வைத்திருப்பவர்களோ அல்லது அது போன்ற சம்பந்தப்பட்ட, நாங்கள் அதை என்ன சொல்வோம் என்றால் விரய, அதாவது விரய லாபங்கள் என்று சொல்வோம். அப்பேற்பட்ட துறையில் சம்பந்தப்பட்டிருப்பவர்கள் அல்லது கெமிக்கல்ஸில் வந்து லிக்விட் கெமிக்கல்ஸ்ன்னு சொல்லுவோம் நாங்கள். ஸ்பிரிட்டு, பெட்ரோல், டீசல், அதே நேரத்தில் தண்ணீர் சம்பந்தப்பட்ட வியாபாரத்தை கொண்டவர்கள், தயாரிப்பாளர்கள், லிக்விட் கெமிக்கல்ஸு, இது போன்ற துறையில் வியாபாரத்தில் உள்ளவர்கள், தயாரிப்புகளில் உள்ளவர்கள், கெமிக்கல் தயாரிப்பில் உள்ளவர்கள், கெமிக்கல் சம்பந்தமான துறையில் சம்பந்தப்பட்டிருப்பவர்கள் மேன்மை பெறுவார்கள், அதீதமான சம்பாதிப்பார்கள். சில நேரங்களில் கேட்ரிங் துறையில் உள்ளவர்கள் கூட இந்த கும்பராசி சம்பந்தப்பட்டவர்கள் சில நேரங்களில் அதீதமான ஆர்டர்களை பெற்று இவர்கள் செய்ய மாட்டார்கள். நேரடியாக கான்ட்ராக்டு கேட்ரிங் வேறு யாருக்காவது கைமாற்றி விடுவார்கள், சுய லாபத்திற்காக, சொந்த லாபத்திற்காக. இவ்வாறெல்லாம் இவர்கள் தங்களுடைய செயலாற்றுவார்கள். சரி, மற்றொன்று சொல்லியாக ஆக வேண்டும். வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்கள், சில விலை உயர்ந்த பொருட்கள், அது நகைகளாக இருக்கலாம், ஆபரணங்களாக இருக்கலாம், ஏன் பொம்மைகளாக கூட இருக்கலாம், எண்ணெயாக இருக்கலாம்.
இது போன்ற விலையுயர்ந்த பொருட்கள், முந்திரி, பிஸ்தா, டேட்ஸு, இது போன்ற துறையில் இது போன்ற பொருட்களை இறக்குமதி செய்து அதிக லாபத்திற்கு விற்று பயனடைவார்கள். மொத்தமாக வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் அல்லது சில்லறை வியாபாரம் செய்பவர்கள். இது போன்ற வாய்ப்புகள் எல்லாம் இந்த சதய நட்சத்திரம் கும்பராசிக்காரர்களுக்கு தேடி வரும். இறுதியாக ஒரு விஷயத்தை சொல்லி அந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைவு செய்கிறேன். பூர்வீக சொத்துக்கள் விற்காமல் இருந்தால் அல்லது பூர்வீக சொத்துக்கள் தங்கள் கைக்கு வராமல் இருந்தால் கண்டிப்பாக இந்த ஒரு வருடத்திற்குள் தங்கள் கைக்கு வந்துவிடும். அந்த பூர்வீக சொத்துக்கள் தங்கள் கைக்கு வந்தால் அதை வைத்து ஏதேனும் சொல் தொழில் செய்து முன்னேற்றிக் கொள்ளலாம் என்று தாங்கள் முடிவு செய்தீர்களானால் அது நிச்சயமாக கைகூடி வரும் இந்த ஒரு வருடத்திற்குள். இந்த குரு பெயர்ச்சியால் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதத்திற்குள். எனவே தாங்கள் எவ்வாறு பயன்படுத்திக் கொள்கிறீர்கள் என்பதில் தான் இருக்கிறது சூட்சமம். ஏன் இதை சதய நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்கிறேன் என்றால், ராகுவை பொறுத்தவரை பொது ஜன தொடர்பை அதிகமாக கொடுப்பார், வாய்ப்புகளை நிரம்ப கொடுப்பார். அந்த வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்வதும் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வதும் இவர்கள் கையில் தான் இருக்கிறது. இவர்களுடைய மன ஓட்டத்தில் தான் இருக்கிறது, இவர்களுடைய செயல்பாட்டில் தான் இருக்கிறது. ஏனென்றால் ராகு பகவான் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு நட்சத்திராதிபதியாக வருவதால் அவருடைய மன ஓட்டத்தை யாராலும் கணிக்க முடியாது. அது அவர்களாகத்தான் புரிந்து கொள்ள வேண்டும், அவர்களாகத்தான் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே தான் அந்த ஒரு விஷயத்தை மட்டும் அவர்களுடைய சாய்ஸ் என்று சொல்வார்கள். அவர்களுடைய சாய்ஸ்க்கு நான் விட்டுட்டேன். புரிந்து கொள்வார்கள் என்று நான் நம்புகிறேன். புரிந்து கொள்ளுங்கள். சதய நட்சத்திரம் கும்பராசியில் பிறந்தவர்கள் வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்ளுங்கள், வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள், வாய்ப்புகளை வெற்றியாக்கி கொள்ளுங்கள். அது உங்கள் கையில் தான் இருக்கிறது. மிகவும் உண்மையாக நேர்த்தியாக. குரு பகவான் ஏன் இதை இந்த இடத்தில் சொல்கிறேன் என்றால், குரு பகவான் கண்டிப்பாக நிச்சயமாக தங்களுக்கு உதவி புரிவார் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. இறுதியாக மூன்றாவது நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்த கும்பராசிக்காரர்கள் சொல்ல வேண்டியதே இல்லை. பூரட்டாதி நட்சத்திரம் என்பது குரு பகவானின் நட்சத்திரம்.
அப்பேற்பட்ட குரு பகவான் தங்களுடைய ராசிக்கு கும்பராசிக்கு இரண்டாம் ஆதிபத்தியம் பதினோராம் இடத்தின் ஆதிபத்தியத்தை பிறந்தவர் பெற்றவர். தங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானம் சுபஸ்தானமான ரிஷபராசியில் சஞ்சரிக்கிறார். எவ்வாறு இருக்கும்? தங்களுடைய நட்சத்திராதிபதியே குருதான். அப்பேற்பட்ட குரு பகவான் மற்றொரு சுபஸ்தானமான நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபராசியில் சஞ்சரிப்பதால் நன்மைகளையே அதிகம் செய்வார் தங்களுக்கு, சந்தேகமில்லை. ஒரு ஆண் ஜாதகர் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் இந்த ஒரு வருடத்திற்கு மட்டும் குரு பகவான் ரிஷபராசியில் தங்கும் இந்த ஒரு வருடத்திற்கு மட்டும் அந்த ஆண் ஜாதகத்திற்கு நிறைய பெண்கள் உதவி செய்வார்கள். பெண்கள் என்றால் வெளி வெளி இடத்தை சேர்ந்த பெண்கள் அல்ல, தங்களுடைய தாயாக இருக்கலாம், தங்களுடைய அக்கா தங்கையாக இருக்கலாம், தங்களுடைய மனைவியாக இருக்கலாம், மகளாக இருக்கலாம், அல்லது உறவினர்களாக இருக்கலாம், அல்லது அந்நிய நபர்களாக கூட இருக்கலாம். அதே போல் ஒரு கும்பராசிக்காரர் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களில் பிறந்த பெண்களாக இருந்தீர்களானால் கண்டிப்பாக அவர்களுக்கு ஆண்களால் பயன் உண்டு. இந்த ஒரு வருடத்திற்கு ஆண்கள் என்று சொல்லப்போனால் தங்களுடைய கூட பிறந்த அண்ணன் தம்பியாக இருக்கலாம், கணவனாக கூட இருக்கலாம், அல்லது உறவினர்களாக கூட இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். அவர்களால் தங்களுக்கு ஏகப்பட்ட பயன்கள் உண்டு என்பதை தாங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். காரணம் என்னவென்றால் தங்களுடைய நட்சத்திராதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ரிஷபராசியில் சுக்கிரன் வீட்டில் சஞ்சரிப்பதால் தான் இந்த பலன் தங்களுடைய நட்சத்திரத்துக்கு மட்டும். இரண்டாவதாக, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சாப்பாட்டுத்துறை சம்பந்தப்பட்ட ஹோட்டல்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸு, மெஸ்ஸு அல்லது இட்லி தயாரிப்பாளர்கள் ஏகப்பட்ட பேர் இன்று இன்றைக்கி வந்து ஐம்பதாயிரம் இட்லி, ஒரு லட்சம் இட்லிலாம் தயார் செய்து வெளியூர் வெளிநாடுகளுக்கு அனுப்புகிறார்கள். இது போன்ற துறையில் உள்ளவர்கள், கேட்ரிங் துறையில் உள்ளவர்கள், வெட்டிங் பிளானர்ஸாக இருக்கிறவங்கெல்லாம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அமோகமாக சம்பாதிப்பார்கள் இந்த வருடம் முழுவதும். மூன்றாவதாக, இறுதியாக மொத்த விற்பனையாளர்கள், அனைத்து பொருட்களும் ஜென்ரல் கமாடிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு குடும்பத்திற்கு தேவையான ஜென்ரல் கமாடிட்டிஸை மொத்தமாக வியாபாரம் செய்பவர்கள், ஹோல்சேல் ஏஜென்சி செய்து கொண்டிருப்பவர்கள், செய்பவர்கள். முக்கியமாக அதில் சொல்ல வேண்டுமென்றால் மஞ்சள், வெல்லம், பூண்டு இது போன்ற வியா இது போன்ற பொருட்களை வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்கள், தினசரி அழியக்கூடிய காய்கறி, பழங்கள், பூக்கள் மொத்த வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்கள், இந்த புரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்தவர்கள் இந்த வியாபாரத்தை எல்லாம் செய்து கொண்டிருப்பவர்களாக இருந்தார்களானால் கண்டிப்பாக ஏற்றுமதி வாய்ப்புகள் கூட கிடைக்கலாம், சந்தேகமில்லை. சில பேர் அரிசி வியாபாரம் செய்து கொண்டிருப்பார்கள் மொத்தமாக, அவர்கள் கூட ஏற்றுமதி வாய்ப்புகள் கிடைக்கும். இதுபோன்று பல வகையிலும் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்த கும்பராசிக்காரர்களுக்கு வாய்ப்புகள் நிரம்ப கிடைக்கும். இவ்வாறாக கும்பராசிக்காரர்கள் மூன்று நட்சத்திரக்காரர்களான அவிட்டம், சதயம், புரட்டாதி என்று இருக்கக்கூடிய இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் மூன்று விதமாக வெவ்வேறு விதமாக இந்த குரு பெயர்ச்சி பலன்களை புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள். ஆக மொத்தத்தில் கடினமான உழைப்பு, கடினமான முயற்சி, வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்வது, இந்த மூன்று விஷயங்களில்தான் உங்களுடைய வெற்றி அமைந்திருக்கிறது அடுத்த ஒரு வருடத்திற்கு. இதை நினைவில் கொண்டு செயலாற்றுங்கள் கும்பராசிக்காரர்கள். ஒரே ஒரு பரிகாரத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். கும்பராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி சனி பகவான் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கிறார். அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும்? குறைந்தபட்சம் வாரத்திற்கு ஒரு முறை வியாழக்கிழமை அல்லது சனிக்கிழமை முதியவருக்கோ அல்லது ஃபிசிக்கலி சேலஞ்ச் பீப்புள்ஸ் அதுபோன்ற மக்களுக்கோ, வயதானவர்களுக்கோ, ஏழை மக்களுக்கோ அன்னதானமோ வஸ்திர தானமோ கொடை தானமோ, என்ன செருப்பு கூட தானம் பண்ணலாம். இது போன்ற ஏதாவது ஒரு தங்களால் இயன்ற ஒருவருக்கோ இருவருக்கோ அன்னதானம், ஏதாவது ஒரு தானத்தை செய்து வாருங்கள். உங்களால் முடிந்ததை செய்யுங்கள். இதுதான் செய்ய வேண்டும் என்பதில்லை, உங்களால் முடிந்ததை செய்யுங்கள். அந்த தானத்தை, இது போன்ற தானத்தை சனி பகவான் வெகுவாக விரும்புவார். அவ்வாறு செய்து வந்தீர்களானால் தங்களுடைய வாழ்க்கை மென்மேலும் மென்மேலும் வளர்ச்சியடையும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் கும்பராசிக்காரர்கள் என்பதை இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.